கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளை விழாவாக கொண்டாடுகின்றோம். இன்னும் சிறப்பான விதத்திலே நம்முடைய பசிலிக்கா இந்த பேராலயத்திலே திரு இருதய ஆண்டவருடைய நாளையும் சிறப்பிக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை என்பது இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பான நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். இரண்டையும் இணைத்து இன்றைக்கு நாம் இந்த திருப்பலியிலே இணைந்து இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற ஒரு வழிபாட்டை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நாள், இந்த விழா, இதை பற்றிய ஒரு ஆழமான கருத்தை விவிலியத்தின் அடிப்படையிலே நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள முற்படுவோம். இன்று மாலை திருப்பலியின் பொழுது திரு இருதய ஆண்டவர் அவருடைய தொடர் விளக்க உரைகளை நாம் கேட்போம். அதோடு கூட நம்முடைய அருட்சகோதரிகள் பங்கிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற துறவிகள் என்ற வகையிலே அவர்களுக்காக சிறப்பான திருப்பலியாகவும் அவர்களை பற்றிய துறவு வாழ்வு பற்றிய ஒரு சில கருத்துக்களையும் இன்று மாலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இப்பொழுது இறை வார்த்தையின் ஒளியிலே இந்த விழா, இந்த நாள், இது பற்றிய சிறப்பை நாம் காண்போம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இரண்டு நிகழ்வுகளை நாம் கொண்டாடுகின்றோம். ஒன்று தூய்மை சடங்கு. மோசேவினுடைய சட்டப்படி இதை நிறைவேற்ற வேண்டும். இரண்டு, ஆண்டவருடைய கட்டளைப்படி தலைப்பேரான ஆண்மகன் கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கப்பட வேண்டும். இது ரெண்டும் நாம் நினைவு கூர்ந்த வகையிலே தான் இன்றைய நாளை சிறப்பிக்கின்றோம். மூன்றாவது, இதனுடைய செய்தியாக ஆண்டவர் இயேசு ஒளியாக அறிவிக்கப்படுகிறார். அந்த ஒளி நாம் தான் என்று இன்றைக்கு நம்மை ஒளி ஏற்றுகின்றார். முதலிலே பாருங்கள், மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டும். அப்படி என்றால் என்ன தூய்மை சடங்கு? பியூரிஃபிகேஷன் ஆஃப் அந்த ரிச்சுவல், அந்த சடங்கு, இது எப்படி வருகிறது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, பெண்கள் என்று சொன்னால் அவர்களோடு தொடர்புடையது இரத்தம். குழந்தையினுடைய பிறப்பு என்பது அந்த இரத்தத்தையும் தண்ணீரையும் இழந்துதான் ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுக்கின்றார். அப்படி என்றால் இரத்தம் என்று சொன்னாலே யூதர்களுக்கு வாழ்வு என்பதை விட தீட்டு என்பதே அவர்களுக்கு கருத்தாகும். எனவே தான் இரத்தத்தோடு இருக்கின்ற உணவு அல்லது இறைச்சியை உண்ணக்கூடாது, அது தீட்டு என்று தெளிவாக அவர்களுடைய அந்த உணவு பழக்க வழக்க சடங்கிலே பார்க்கின்றோம். எனவே இந்த இரத்தம் என்பது தீட்டு என்பதனால் இரண்டாம் தரமாகவே பெண்களை அவர்கள் வைத்திருந்தார்கள், ஒதுக்கியே வைத்திருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, அதை அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது அவர்களுடைய சமய நம்பிக்கை, அதன் அடிப்படையிலே அவர்கள் அவர்களை நடத்தினார்கள். ஆனால் உடனடியாக நாம் என்ன செய்யக்கூடாது? இன்றைய கண்ணோட்டத்திலே அடிமைகளாக அவர்கள் நடத்தினார்கள், இப்படி செய்தார்கள், அப்படி செய்தார்கள் என்று ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அவர் அவருடைய சமய நம்பிக்கையின் அடிப்படையிலே ஒரு சில சடங்கு ஆச்சாரங்களை வைத்திருக்கின்றார்கள். இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு நெறிமுறை கொள்கையை வகுக்கின்றார்கள். அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இறைவனே ஒரு சில நியதிகளை வைத்திருக்கின்றார். ஆண்கள் எங்கேயாவது பிள்ளை பெற்றார்களா? இல்லை, பெண்கள் தான் பெற்ற வேண்டும் என்ற ஒரு நியதியை கடவுளே இயல்பிலே இயற்கையிலே அமைத்து விட்டார். இதை நாம் மாற்ற முடியுமா? ஆக இறை திட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போன்று திருச்சபையிலேயும் ஒரு சில நெறிமுறைகளை கடவுள் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். அது இறைவனுடைய சார்பாக திருச்சபை நம்மை வழிநடத்தி காத்து வருகிறது. அப்படி என்றால் ஒரு சில கருத்துக்களை நாம் கீழ்ப்படிதலோடு நல்ல உள்ளத்தோடு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இந்த யூத பாரம்பரியத்திலே குழந்தையை பெற்ற பிறகு தாய் ஆனவள் தீட்டாக இருக்கின்றாள். அந்த தீட்டு என்பது ஆண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் உண்டு. பெண் குழந்தைகள் என்று சொன்னால் இன்னும் அதிகமாக நாட்கள் எடுக்கும். ஆண் குழந்தைகள் என்று சொன்னால் இந்த குறிப்பிட்ட ஒரு நாளை மட்டும் வைத்து அவர்கள் அந்த தீட்டை கழிக்க வேண்டும். பிறகுதான் அவர்கள் பொது இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியும், மற்ற வேலைகளை செய்ய முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படி ஒரு சட்டம் இருக்கின்ற பொழுது அன்னை மரியா ஆண்டவர் இயேசு குழந்தையை ஏந்தி கொண்டு சூசையப்பர் வழிநடத்த ஆலயத்திற்குள் செல்கிறார்கள். உண்மையிலேயே அன்னை மரியா இந்த சடங்கை நிறைவேற்ற வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்ன என்று சொன்னால், அன்னை மரியா ஆண்டவர் இயேசு குழந்தையை பெற்றெடுத்தது சூசையப்பரனுடைய தொடர்பினால் இல்லை. எனவே அவருடைய அந்த பிறப்பு என்பது இறைவனுடைய திருவுளத்தினால், தூய ஆவியின் வல்லமையினால் இயேசு குழந்தை பிறக்கின்றார், கடவுள் மகன் பிறக்கின்றார், மீட்பர் இந்த உலகத்திலே உதிக்கின்றார். எனவே இந்த தூய்மை சடங்கு, இந்த தீட்டு என்பது அன்னை மரியாவுக்கு அவசியம் இல்லை. மேலுமாக இந்த இரத்தம் என்று சொல்லக்கூடியது வழி வழியாக, வம்சா வழியாக இது அளிக்கக்கூடியது. இந்த இரத்தத்தோடு தொடர்புடையதுதான் ஜென்ம பாவம் என்பதும் கூட. ஆக ஒரு மனிதன் பிறக்கின்றான் என்று சொன்னால் அந்த மனிதனோடு கூட இந்த பாவம் என்பதும் இருக்கிறது. எனவே இந்த பாவ இரத்தம் என்பது அன்னை மரியாளிடம் இல்லை. காரணம், கர்ப்பமாக உற்பவிக்கின்ற பொழுதே அன்னை மரியா பரிசுத்த மானிட பிறவியாக, ஒரு வித்தியாசமான விதிவிலக்காக அன்னை மரியா பிறக்கின்றார். பாவமே கலக்காத அந்த இரத்தம் எப்படி தீட்டுப்பட்டதாக இருக்க முடியும்? அந்த இரத்தம் கடவுளின் மகனுக்கே பாலாக்கி ஊட்டிய அந்த அன்னை மரியா எப்படி தீட்டுப்பட்டவராக இருப்பார்? இல்லை, இது அவசியம் தேவையில்லை. எனவே இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே அன்னை மரியா என்ன செய்கிறார்? அதை நிறைவேற்றுகிறார். மோசேயினுடைய சட்டம் இதுதான் சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த சட்டத்திற்கு அவர் கீழ்ப்படிந்து தூய்மை சடங்கிற்கு தன்னையும் உட்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, ஏன் இதை செய்ய வேண்டும் என்றால், இன்றைய இரண்டாம் வாசகத்திலே மிக தெளிவாக நமக்கு வாசிக்கப்பட்டது, அனைத்திலும் மனிதர்களைப் போல இயேசு வாழ்ந்தார். ஆக மாதா மட்டும் எப்படி, அதே போல அனைத்திலும் அன்னை மரியா ஒரு தாய், ஒரு மானிட பிறவியை போன்றுதான் வாழ்ந்தார், பாவத்தை தவிர என்று நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே தூய்மை சடங்கு என்பது முதல் நிகழ்வு. இரண்டாவதாக தலைச்சன் பேறு, அனைத்தும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இந்த வரலாறு எப்படி வருகிறது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருக்கின்றார்கள். எகிப்திலே அடிமைகளாக இருந்து பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். எப்படி எகிப்துக்கு இவர்கள் போனார்கள் என்று சொன்னால், இஸ்ராயலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வருகிறது. அப்பொழுது யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து, நீங்கள் எகிப்திற்கு சென்று தானியங்களை வாங்கி வாருங்கள், அங்கே எகிப்திலே நமக்கு இலவசமாக உணவு கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைக்கின்றார். அவ்வாறு செல்கின்ற அந்த வேளையில்தான் தங்களுடைய சகோதரன் சூசையை கண்டுகொள்கிறார்கள். சூசை என்ன செய்கிறார்? என் தகப்பனை நான் பார்க்க வேண்டுமே என்று மிகவும் அவர் கனிவோடு அதை கேட்கின்றார். பிறகு யாக்கோபு அங்கே செல்கிறார். யாக்கோபினுடைய பெயர் என்ன? இஸ்ராயல் என்று ஆண்டவரை மாற்றி அழைக்கின்றார். இந்த இஸ்ராயல் இப்படித்தான் எகிப்திற்கு சென்றார்கள், வளமையாக வாழ்ந்தார்கள். யோசேப்பு இருக்கின்ற வரைகளுக்கு அவர்களுக்கு முதன்மையான ஒரு முக்கியமான ஒரு இடம் சமூகத்திலே இருந்தது. ஆனால் காலப்போக்கிலே அந்த எகிப்து அரசனுக்கு இவர்கள் அடிமை வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். எனவே இப்படிகளாக அவர்கள் அடிமைகள் என்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே ஆண்டவர் அவர்களுக்கு கருணை கூர்ந்து விடுதலையை கொடுக்கின்றார். இப்பொழுது விடுதலையை கொடுக்கின்ற அந்த வேளையிலே அந்த மன்னன் விடமாட்டேன்றான் பார்வோன். காரணம் என்ன? ஏராளமான இந்த உழைப்பாளிகளை இவர்களை வைத்து நாம் எவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோமே, அத்துணையும் இப்பொழுது இல்லாமல் போய்விடும். எனவே இவர்களை ஒரு ஆள் சொத்தாக நினைத்தானே ஒழிய அவர்களுக்குரிய மதிப்பையும் மாண்பையும் கொடுக்க அவன் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருந்தான். எனவே மோசே என்ற ஒரு தலைவர் வழியாக ஆண்டவர் அந்த பார்வோன் மன்னனிடம் சென்று விடுதலைக்கு வழிவகுக்கின்றார். அந்த மன்னன் சரி என்று சொல்கிறான், ஆனால் விடமாட்டேன்றான். எத்தனையோ புதுமைகளையும் பலவிதமான வாதைகளையும் நோய் நொடிகளையும் ஆண்டவர் கொடுக்கின்றார். அப்பொழுது கூட இந்த அரசன் மனம் மாறவில்லை. இறுதியாக என்ன நடக்கிறது பாருங்கள், அதுதான் பாஸ்கா என்பதாகும். என்ன என்று சொன்னால், எகிப்திலே இருக்கக்கூடிய அனைத்து தலைச்சன் பிள்ளைகளையும் ஆண்டவர் தூதர் கொன்றொழித்தார். ஆனால் யூதர்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவர் தப்புவிக்க வைத்தார். எப்படி? ஒரு செம்மறி ஆட்டை அடித்து அதனுடைய இரத்தத்தை நிலைவாயிலிலே பூசி வைத்திருந்தால் அந்த வீடுகளை ஆண்டவருடைய தூதர் கடந்து சென்றார். கடந்து என்பது பாஸ்கா என்பதாகும். இப்படியாக இந்த தலைச்சன் ஆண் பிள்ளை என்பது இனி வருகின்ற எல்லா காலத்திற்கும் யூதர்களுடைய பாரம்பரியத்தின்படி கடவுளுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு மோசேயின் எழுதப்படாத ஒரு சட்டமாக அவர்கள் கடைபிடிக்கின்ற ஒன்றாக இருந்தது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, யூத குலத்திலே தலைச்சன் பிள்ளை, அதுவும் தலைச்சன் பிள்ளை ஆண் பிள்ளையாக இருந்துவிட்டால் அந்த பிள்ளைக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதை, அந்த பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக சமத்துவ அந்தஸ்து என்பதெல்லாம் அளப்பரியது. அதே போன்று அந்த மூத்த பிள்ளைக்கு உரிய பொறுப்பும் கடமையும் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையும் அளப்பரியதாக இருந்தது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த குழந்தை தலைச்சன் குழந்தை, இந்த தலைச்சன் குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த முதல் குழந்தை என்பதுதான் தாயினுடைய வயிற்றிலே வளர்ந்து முதன் முதலாக அந்த வயிற்றை பிளந்து வரக்கூடிய உயிர், அது கடவுளுக்குரியதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்துதான் அந்த உயிரை காணிக்கையாக ஒப்பு கொடுப்பதுதான் அன்புக்குரியவர்களே அந்த சிறப்பு. இதோடு தொடர்புடையதுதான் துறவு வாழ்க்கையும், அது மாலை சொல்கின்றேன். எனவே இந்த காணிக்கை என்பது பொருட்களையோ மற்ற நிலபுலன்களையோ கொடுப்பது அல்ல, உயிரை கொடுப்பது, கடவுள் கொடுத்த கொடையாகிய இந்த முதல் கனியை கொடுப்பது. இந்த முதல் கனிதான் சந்ததியை வம்சாவழியை உருவாக்கக்கூடியவராக இருக்கின்றார். இவர்தான் அந்த குடும்பத்தினுடைய பெயரை தாங்குவார். அந்த குடும்பத்தினுடைய பெயர் தொடர்ந்து வரும்.
நம்முடைய தமிழ் மரபிலேயும் இது இருக்கிறது. பெயரன் என்று சொல்கிறோம். அதுவும் ஒரு ஆண் பிள்ளை பெயரனாக பிறந்து விட்டான், முதல் பிள்ளையாக பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு கிடைக்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், அந்த ஒரு வாழ்வு என்பது சொல்லற்கடிய முடியாத ஒன்றாக இருக்கும். காரணம், பெயரன் என்று சொன்னால் பெயரை உடையவன், தாத்தா வழியாக வந்த பெயரை கொண்டவன். எனவே தான் பெயரன் என்ற பெயரையும் வைத்தார்கள் தமிழ் மரபிலே. அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு முதல் குழந்தை. இந்த முதல் குழந்தை என்பதனால் ஆண்டவருடைய கட்டளைப்படி கடவுளுக்கு அர்ப்பணமாக வேண்டும். இந்த குழந்தை கடவுளின் குழந்தை, கடவுளின் மகன், கடவுளே இவர். இவருக்கு காணிக்கையாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட அவர் அனைத்திலும் மனிதர்களைப் போல வாழ்ந்தார், கீழ்ப்படிந்தார் என்பதற்காக இந்த சடங்கை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். எனவே தூய்மை சடங்கும் காணிக்கை அளிக்கின்ற சடங்கும் இரண்டையும் சேர்த்துத்தான் இன்றைக்கு இந்த இறைவார்த்தையின் ஒளியிலே நாம் விழாவாக கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இதனுடைய செய்தி என்ன என்று சொன்னால், சிமியோன் இந்த குழந்தையை ஏந்தி கொண்டு பல பேருக்கு வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்குமாக இந்த குழந்தை இருக்கும், உலகத்தின் ஒளி இந்த குழந்தை என்று முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவை ஒளியாக உரைத்தது யார் என்று சொன்னால் சிமியோன் இறைவாக்கினர் தான். ஆனால் எசையா புத்தகத்திலே இதற்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒளி உதித்து சுடர் உண்டாயிற்று காரிருளில் நடந்த மனிதர்களுக்கு என்று முன்னரே சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட ஆண்டவரை கையில் ஏந்தி கொண்டு ஒளியாக இந்த உலகத்திற்கு அறிவித்த முதல் நிகழ்வு இந்த நிகழ்வுதான். எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு ஒளி என்பதை அங்கே பார்க்கின்றோம். அதே ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? நானே உலகின் ஒளி என்று சொன்னார். அதே ஆண்டவர் என்ன சொன்னார்? நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி, நாம் உலகத்தினுடைய ஒளியாக இருக்கின்றோம். ஒளி என்று சொன்னால் ஆண்டவரை போன்று நாம் ஒளிர்ந்து பிறருக்கு நாம் வெளிச்சம் கொடுக்க வேண்டும், வாழ்வளிக்க வேண்டும், சாட்சிகளாக திகழ வேண்டும். எவ்வாறு ஆண்டவர் இயேசு ஒளியாக இருந்தார், தந்தை கடவுளுக்கு சாட்சியமாக இருந்தார். தந்தை கடவுளாகிய மீட்பை அவர்களுக்கு கொடுத்து ஒளியாக திகழ்ந்தார். நாமும் அவ்வாறு இந்த உலகத்திற்கு மீட்பின் ஒளியை காட்ட வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், ஒளியாக நாம் திகழ்ந்து எல்லோரையும் ஒளிர்விக்க வேண்டும் என்ற உண்மை செய்தியை உள்வாங்கி நாம் இந்த திருப்பலியை கொண்டாடுவோம். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் இரு தறி பாதம் வைத்து அர்ப்பணிப்போம். அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். பல இடங்களிலே குழந்தைகளை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்ற பழக்கமும் ஐரோப்பிய நாடுகளிலே உண்டு.
ஒரு சில இடங்களிலே மெழுகுதிரிகளை ஏந்தி கொண்டு மெழுகுதிரிகளை குழந்தைகள் கொடுப்பார்கள். அதோடு சேர்ந்து அவர்களை அர்ப்பணிக்கின்றதாகவும் கருதுவார்கள். எனவே இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அவர்கள் ஒளியின் வெளிச்சத்திலே வாழவும், அவர்கள் என்றும் இந்த ஒளியாக இருக்கவும் இறையருளை வேண்டி இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.